எனக்கு வலுவூட்டுகிறவரே, பிலிப்பியர் 4:13 சொல்லப்பட்டிருக்கும்படி எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு என்ற இந்த வார்த்தைக்காக நன்றி. என் வாழ்வில் உள்ள சவால்களை, கஷ்டங்களை அல்லது நான் மேற்கொள்ள வேண்டிய காரியங்களை உமது வல்லமையை கொண்டு எதிர்கொள்ள எனக்கு தைரியம் தாரும். என் சொந்த பலத்தில் அல்ல, உம்முடைய அளவற்ற பலத்தின் மூலமே நான் வெற்றியடைய முடியும் என்று விசுவாசிக்கிறேன். நாங்கள் எடுக்க வேண்டிய முடிவுகள் பல உள்ளன. அவற்றில் சரியான பாதையை தேர்ந்தெடுக்க எங்களுக்கு தெளிவான ஞானத்தை கொடுங்கள். உமது வார்த்தையே எங்கள் கால்களுக்கு விளக்கு என்றும் எங்கள் பாதைக்கு வெளிச்சம் என்றும் நாங்கள் நம்புகிறோம். உமது விருப்பப்படியே நாங்கள் வாழ எங்கள் எண்ணங்களையும் செயல்களையும் வழிநடத்தும். நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கும் ஒவ்வொரு ஆசீர்வாதத்திற்காகவும் நன்றி கூறுகிறோம். உடல் நலம், குடும்பம், நண்பர்கள், வேலை மற்றும் அன்றாட தேவைகள் இல்லாதவர்களுக்கு உமது உதவி கிடைக்கட்டும். நோயுற்றவர்களுக்கு ஆறுதல் அளியும், துயரப்படுகிறவர்களுக்கு ஆறுதல் தாரும். என் செயல்களிலும் வார்த்தைகளிலும் நீர் என்னை வழிநடத்தி எனக்கு துணையாக இருக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் வேண்டுகிறேன். ஆமேன்.